சார் வணக்கம்.
இங்க போன் வந்து ஒருத்தவங்க தவற விட்டுருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
யாரும்
சார் ஓகே.
இது வந்து
யாராவது போன் இருந்ததுன்னா அதை பட்டன் போனா
இதெல்லாம் என்னென்ன பொருள் சார்? இதெல்லாம்
பலாசோலை சாக்லேட் சார்.
பலா சொல்லையில சாக்லேட்,
தாம்சன் போனு, தாம்சன்
சாக்லேட் பலாசோலையில், பலாசோலையில் பழத்தில் மட்டும் சாக்லேட் சார்.
பலா சொலையா இல்லை பலா பழம் இல்லை கொட்டையில இல்லை பழத்தில் மட்டுமா? ஆ ஓகே ஓகே. இதுங்க ஆ
முந்திரி நாட்டு சக்கரை கலந்து சாக்லேட்டு.
ஓகே.
யாரோ போன் இருந்ததுன்னா பாத்தீங்கன்னா கொடுத்துருங்க.
நல்ல ஒரு சத்தான ஒரு சாக்லேட்.
ம் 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 ம்
அவங்க மறந்து வச்சுட்டாங்க, ஏதோ ஒரு சைஸ, ஏதோ ஒரு சைஸ மறந்து வச்சுட்டாங்க.
அடுத்தது இது வந்து பலாசோலை ட்ரை, அதாவது ஊற வச்ச Dry fruit.
Dry fruits. Okay okay okay. ஆ
தேனில் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்.
தாம்சன் போனு கிடைச்சா என்ன கொண்டு வந்து கொடுத்துருங்க.
ஓ, தேன்லேவா?
ஆமாம்,
இது தனியாகவும் கொடுக்குறீங்க, தேன்லேயும் கொடுக்கலாம்.
கவர் போட்டிருக்கோம்.
அல்ல, தேனில் ஊற வச்சு ட்ரை பண்ணி தான் கொடுப்போம்.
இல்லை ஒரு தேனில் ஊற வச்சு மட்டும். Okay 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 okay. ஆ எத்தனை நாள் ட்ரை பண்ணியிருக்கிறது?
இது ஒரு 2-3 டேஸ் கண்டிப்பாக இது ஊறும்.
வேற யாருக்காவது சந்தேகம் இருக்கா?
அப்படிங்களா?
நன்றி.
ஆமாம்.
ஓகே. அதுங்க
இவ்வளவு நேரம்
இது வந்து பிஸ்கட் சார், பலாசோலை பிஸ்கட்டு.
பிஸ்கட்ஸ். ஓ ஓ
இது வந்து
நான் சொன்னேன் ஐயா, நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
கந்தசாரி சர்க்கரை, வெண்ணெய்,
சக்கரை நோய்க்கு தான் முன்னாடி சொன்னேன்.
ம்
அப்புறம் வந்து நைட் ஒரு 10 வெண்டைக்காய் கட் பண்ணி ஒரு
கோதுமை மாவு, பலாக்கொட்டை பவுடர்.
ஓகே ஓகே. அப்படின்னா பலா பழத்தில் என்னென்ன
டம்ளர் தண்ணி விட்டு காலையில அந்த தண்ணியை குடிக்கணும்.
மதிப்பு
வெரைட்டிகள் செய்கிறீங்க?
அப்புறம் 1/2 கிலோ பாவக்காய் சம அளவு வேப்பிலை
கூட்டு பொருள் சார் எல்லாமே.
என்ன சார்?
ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு காலால மெரிக்கணும்.
பலாசோலையோட மதிப்பு கூட்டு பொருள்.
ஓகே. இப்போ என்னென்ன வெரைட்டிகள் நமக்கு இப்போ இருக்கிற 4 ஐட்டம் மட்டும் செய்றீங்களா?
ஒரு 3/4 மணி நேரம் மெரிக்கணும்.
இன்னும் என்னென்ன வெரைட்டிகள் செய்கிறீங்க?
வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது.
பலாசோலை அல்வா செய்கிறாங்க.
வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது.
ம்
கருப்பு கவுனி அரிசி, சிறுதானியங்கள் எடுத்துக்கணும்.
பலாசோலை அல்வா செய்கிறாங்க. பலாசோலை இந்த கேக் செய்கிறாங்க.
கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை,
ம் பழ சொல்ல கேட்கல செய்றீங்களா? ஆ ஓகே.
கேக் செய்கிறாங்க.
ஆனால் இங்கே எத்தனை இல்லையா?
இங்கே எடுத்துட்டு வரல, இன்னைக்கு
இதை மட்டும் ஃபாலோ
ஓகே
எடுத்துட்டு வரல.
பண்ணுங்க, சரியாயிடும்.
ஓகே. ஆ ஆ ஆ வேற என்னென்ன செய்கிறாங்க? இல்லை நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க பலா சொல்லில?
இவ்வளோதான் நாங்கள் செய்கிறோம்.
இதெல்லாம் செய்றீங்க.
ஆமாம்.
இது எப்படி நீங்கள்?
பலாசோலை ஐஸ்கிரீம் வந்து இதில் ஃபேமஸ்.
ஓ, ஐஸ்கிரீம்லாம் இருக்குங்களா?
ஆமாம், பலாசோலை ஐஸ்கிரீம் அங்கே போயிட்டு இருக்கு.
அது எங்க? ஓ ஓ கொடுக்குறாங்களா? Okay, done done. ஆ ஆ இப்போ இந்த மட்டும் சரிங்க. இப்போ எந்தெந்த எல்லா எக்ஸிபிஷன் நீங்கள் வருவீங்களா?
வரும்,
இது எப்படி நம்ம ஆர்டர் பண்ணால் நீங்கள் கிடைக்குமா? இல்லை இங்கே எல்லாம் இங்கே வந்தால் மட்டும் தானா?
கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
சரி சார், ஓகே. உங்கள் நம்பர் அப்படியே சொல்லுங்களா? இல்லை உங்கள் கார்டு அப்படியே கொடுத்துருங்க.
Okay,
Okay, thank you.
ரொம்ப மகிழ்ச்சி.
கோட்டேரியிலேருந்து வரோம்.
இவ்வளவு நேரம் என்னுடைய உரையை கேட்பதற்கு அமைதியாக இருந்து கேட்டு
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பலா சொல்லில செய்யப்பட்ட பொருட்கள். இதை நீங்கள் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஆதரவு கொடுத்ததற்கு உங்க எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.
இப்போ இருக்கிற பெண் பிள்ளைங்களுக்கு எல்லாம் முடி அதிகமாக உதிர்.